அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான சூட்சுமத்தை இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். மகா சங்கடகர சதுர்த்தி நன்னாளில் இந்த சூட்சுமம் செய்யணும். அதாவது இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிக்கு மேலே அன்று இரவுக்குள்ளே இந்த ஒரு பொருளை வாங்கணும். அதுதான் சூட்சமம். அதனால தான் தேடி வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த சூட்சமம் வெளிநாட்டு வாழ் சொந்தங்களை உங்கள் நாட்டு நேரத்துக்கும் அந்த நேரப்படி தான் மாலை ஆறு மணிலேருந்து இரவுக்குள்ளே இருபத்தி ரெண்டாம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் இந்த சூட்சமத்தை செய்யணும். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. விநாயகர் சதுர்த்தி அன்று ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்பட உள்ளது. எல்லா விதமான பண நெருக்கடிகளையும் தீர்க்கும் ஸ்ரீ தோரண கணபதியின் வழிபாடு. இந்த வழிபாடை தெரிஞ்சிக்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விவரம் தருகின்றேன். மகா சங்கடகர சதுர்த்தி நன்னாள், அந்த நாளில் நான் சொல்கிற இந்த பொருளை வாங்குங்க. என்ன பொருள் வாங்கணும் தெரியுமா? தேங்காய் வாங்கணும். தேங்காய் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். உரிக்காத தேங்காய், அதாவது முழுமையாக நார் உரிக்காத தேங்காய். அதற்காக மட்டை தேங்காய் வாங்கக்கூடாது. மட்டை தேங்காவை நான் சொல்லலை, நன்றாக உரித்த தேங்காவையும் நான் சொல்லலை. அரை குறையாக நார் உரித்து, நீங்கள் தேங்காய் கடைக்கார்ட்ட கும்ப கலச தேங்காய்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. கலசத்தில் வைக்கிறதுக்கு நார் அதிகம் உரிக்காத நாரோடு இருக்கக்கூடிய தேங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜையை வச்சு வணங்கிட்டு அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் நார் முழுமையாக உரிக்காத தேங்காய் வாங்கினால் பண ஈர்ப்பு கிடைக்கும். சாமி, தேங்காய் எங்களுக்கு கிடைக்கல, ஆறு மணிக்கு மேலே போய் வாங்க முடியல, என்ன செய்யலாம்? ஆறு மணிக்கு மேலே கல்லுப்பு, தேங்காய் கிடைக்காதவர்கள் கல்லுப்பு ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ மாலை ஆறு மணிக்கு மேலே போய் கடையில் கேட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வரணும். ஒரு சில கடைக்காரங்க தரமாட்டாங்க. நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி கல்லுப்பு ஒரு அரை கிலோ கல்லுப்பு தான் வாங்கணும். கல்லுப்பு அரை கிலோ அல்லது கால் கிலோ அல்லது ஒரு நூறு கிராம்னாச்சும் வாங்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு அதன் பிறகு அந்த உப்பை நீங்கள் உப்பு பாத்திரத்தில் போட்டுருங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சூட்சமம் என்னென்னா, மகா சங்கடகர சதுர்த்தி மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு உறங்குவதற்குள்ள இந்த பொருளை வாங்குங்க. பண ஈர்ப்பு ஏற்படும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, இந்த வருடம் நவராத்திரிக்காக நவ விளக்கு பூஜைகளை எப்படி செய்யணுங்கிறத வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறேன். ஒரு தனி வாட்ஸ்அப் குழு அமைத்து ஒன்பது நாட்கள் விளக்கு பூஜை. இந்த குழுவின் விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.